குடிப்போம்.
மாப்பிள, நான் தேவதை வந்திருக்கு பாருங்க. எல்லாம் தெரியுமா? பிள்ளைக்கு பாட தெரியுமா? எம்மா பூமாரி, ஒரு பாட்டு ஒண்ணு பாடுமா?
பரவாயில்ல, பொண்ணு ரொம்ப நல்லா பாட்டு பிடிக்கி.
சரி, பொண்ணு நல்லா சமைப்பாங்களா? எம்மா ஓடுறது, தாவுறது, மிதக்கிறது, நடக்கிறது எல்லாமே நல்லா சாப்பிடுவாமா என் பொண்ணு. ஏக்கா பொண்ணாத்தாக்கா, அவங்க சமைக்கிறத கேட்காங்கக்கா, சாப்பிடுறது இல்ல. அதெல்லாம் சமைச்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவா, ஒரு பிரச்சனை இல்ல. எம்மா ஏம்மா நீ என்ன இப்படி அசிங்கப்படுத்திட்டு இருக்க? இப்ப சாப்பிட தெரியலனா தான் உங்களுக்கு கஷ்டம், நீங்க தான் இருந்து ஊட்டி விட வேண்டியிருக்கும். அதான் சாப்பிட தெரியுது இல்ல, போதும், நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணணும்.
பொண்ணு என்ன படிச்சிருக்கு?
ஆண்டி, நான் பிஎஸ்சி படிக்கணும்னு நினைச்சேன் ஆண்டி. ஆனா எங்க அம்மா தான் படிக்க வைக்கல, அதான் 12த்தோட நிப்பாட்டிட்டேன். என்ன பொண்ணு 12th தான் படிச்சிருக்கா? அம்மா, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? அம்மா, என் பையன் ஸ்கூல் பக்கம் போனதே இல்லம்மா.